ஓம் சாய்ராம், ஓம் முருகா சரணம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேல்மாறல் படிக்கிறதுனால, வேல்மாறல் பாராயணம் பண்ணுறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்ட ஒருத்தவருக்கு முருகப்பெருமான் செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க இப்போ சென்னையில் டாக்டராக இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அற்புதத்தை தான் அவங்க நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களோட மாமியார் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் குழுவில் உள்ளவங்க. அதாவது ஒவ்வொரு முருகன் கோயில்லையும் முருகன் சன்னதி முன்னாடி திருப்புகழ், திருமுறை, வேல்மாறல், வேல் வகுப்பு பாராயணம் பண்ணுற அந்த குழுவை சேர்ந்தவங்க தான் இவங்க மாமியார். கிட்டத்தட்ட அவங்க ரொம்ப வருஷமாகவே அந்த குழுவில் இருந்து எல்லா கோயில்கள்லையும் போய் திருப்புகழ் பாராயணம் பண்ணுவாங்களாம், வேல் வகுப்பு பாராயணம் பண்ணுவாங்களாம். இவர் கேட்டுகிட்டே இருப்பாராம், ஏன் இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலாக போய் இந்த திருப்புகழ் வேல்மாறல்லாம் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்குது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்கும்போது அவங்க அருணகிரிநாதரை பற்றி அவ்வளோ அழகாக நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்களாம். திருப்புகழை பற்றி நிறையா விஷயங்கள், வேல்மாறலை பற்றி நிறைய விஷயங்கள், அது நடந்த அற்புதங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இவருக்கு இந்த திருப்புகழை பற்றியோ வேல்மாறலை பற்றியோ எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டுமே வரவே இல்லையா. இவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல தான் டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஒர்க் ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருக்கு. அதனால அவர் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிருக்காரு. இப்படி ஒரு ஒர்க் ப்ரெஷரில் நம்ம இருக்க வேண்டாம், நம்ம இந்தியாவிலே போய் நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீசாவுக்கு வந்து அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த வீசா ப்ராசஸ்மே ரொம்ப டிலே ஆகியிருந்திருக்கு. ஏதோ ப்ராப்ளம்னால டிலே ஆக ஆரம்பிச்சிருக்கு. இவருக்கு இந்த ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு மாதிரி இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க மாமியார் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு தடவை அந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அவருக்கு வந்து இஷ்டமே இல்லையா. இருந்தாலும் இவங்க மாமியார் வந்து பிடிஎஃப் அனுப்பி, இந்த பிடிஎஃப்பை வந்து 48 நாள் கண்டினியூவாக நீங்கள் படிங்க, இதை படிக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேல்மாறல் பாராயணம் ஆரம்பிச்சிருக்காரு. வீட்டில் தினசரி வேல்மாறல் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பண்ணி கொஞ்ச நாள்லே இவருக்குள்ள ஒரு மாற்றம், அதில் ஒரு ஈர்ப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. உடனே அவர் அப்படியே ரெகுலராக படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ரெகுலராக படிக்க படிக்க அவருக்கு முதல்ல அந்த வேல்மாறல்ல மூலியமாக கிடைச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு சக்தி வந்து அவர் உடம்புக்குள்ளே பூந்து இவர் உடம்புல இருந்த அந்த பயம், படபடப்பு எல்லாத்தையும் போக்கிருச்சான். தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இருந்த அவர் மனசு ரொம்ப ரொம்ப அமைதியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலுமே அது ஒரு பெரிய விஷயமாகவே, பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாகவே இவர் எடுத்துக்கவே இல்லையா. இந்த வேல்மாறல் படிக்க படிக்க அவர் முதல்ல கற்றுக்கிட்டது ஞானம். எப்படியெல்லாம் நம்ம அறிவாக வேலை செய்யணும், எப்படியெல்லாம் நம்ம அமைதியாக இருக்கணும், எப்படி நம்ம படபடப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சக்தி அவர் உடம்புக்குள்ளே புகுந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுதான் முதல்ல அவருக்கு வேல்மாறல் படிக்கும் போது ஆரம்பித்த அற்புதங்கள். இவருக்கு இருந்த அந்த பெரிய ப்ரெஷரே போயிருச்சு இந்த வேல்மாறல் மூலியமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் நம்ம முருகப்பெருமானோட அற்புதம். ஏன்னா அவர் ஒரு குரு இல்லையா, அந்த குருவா இருந்து இவருக்கு இருந்த அந்த பயம் பதட்டத்தை எல்லாத்தையும் போக்கி இவரை முதல்ல அமைதிப்படுத்தியிருக்காரு. இவரை முதல்ல அமைதிப்படுத்தி திருப்பி அப்படியே இந்த வேல்மாறலை கண்டினியூவாக படிக்க வச்சிருக்காரு. கண்டினியூவாக மனசு அமைதியோடு அந்த வேல்மாறலை படிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த டாக்டர் 48 நாள் அந்த வேல்மாறல் முடிக்கும் போது அவருக்கு அந்த வீசாவில் உள்ள அத்தனை பிரச்சனையுமே தீர்ந்து வீசா நல்லபடியாக கிடச்சிருச்சான். அதுக்கப்புறம் அவங்க சென்னைக்கு வந்து இப்போ சென்னையில் தான் டாக்டராக இருக்காங்க. இப்போ அவங்க வேல்மாறல் கண்டினியூவாக படிக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் அவங்க தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வேல்மாறல் படிங்க, திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த அளவுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஔஷதம். அவ்வளோ பெரிய விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில் பண்ணுச்சு. நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக என்னோடய மன உளைச்சலில் இருக்கும்போது முதல்ல என்னோடய மனசை தான் அது சரி பண்ணுச்சு. என்னோட அந்த படபடப்பு பயத்தை தான் அது போக்குச்சு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துச்சு இந்த வேல்மாறல். மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடத்தும் இந்த வேல்மாறல் அப்படின்னு சொல்லி அவங்க நமக்கு மெயில் பண்ணியிருக்காங்க. இதுதான் உண்மை. முதல்ல நம்ம மனசில் உள்ள பயம் படபடப்பு நீங்கி நம்ம மனசு அமைதியாக இருந்தாவே நமக்கு என்ன தேவை அப்படின்றத முருகப்பெருமான்கிட்ட ரொம்ப அழகாக சொல்லி இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது நிச்சயமாக நம்மளோட வேண்டுதல் நடக்கும். அதுதான் உண்மை. இந்த வேல்மாறல் பாராயணம் மூலிமா நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். நம்மளும் முருகப்பெருமான் மேலே நம்பிக்கையோடு அந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணுவோம். நிச்சயமாக நம்மளோட வேண்டுதலும் சீக்கிரமாக நடக்கும் முருகப்பெருமானோட அருளால். இன்னும் முருகப்பெருமான் செய்த அற்புதங்கள்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ முருகா போற்றி போற்றி.